வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி. இன்றைய விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறுபா தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. ஒரு ஒரு நாள் வந்து விலை வந்து ஏற்றம் கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் மழைக்காலம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கொஞ்சம் பூக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். ஆனால் ரொம்பலாம் குறையாது, பட் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த புதுசாக வந்து நிறையா துளிர் எடுக்கணும். இந்தமாதிரி புது பிரான்ச் எடுத்தால் மட்டும்தான் நம்ம அதுலேருந்து நமக்கு அரும்பு வரும். இப்போ நம்ம செடி நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிலடங்காக வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்டியிருக்கு. இது எல்லாமே வந்து சின்ன அரும்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அது பெருசாகலை. நம்ம வந்து ஒரு பேட்ச் வந்து நம்ம இப்படி அரும்பு வர்றதுக்காக தயார் பண்ணியிருந்தோம். இது இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் ஒன் வீக் மேக்ஸிமம், அதுக்கப்புறம் இதில் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த அளவு வந்து நம்ம வந்து ஏன் பெருசாக வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து தொடர்ந்து வந்து மல்லி வந்து பூக்காதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் பூக்கும், பதினஞ்சு நாள் பூக்காது. அந்த பதினஞ்சு அந்த பதினைந்து நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து மறுபடியும் பிரான்ச் எடுத்து அதுலேருந்து அரும்பு கட்டி அந்த மாதிரி தாங்க வரும். அப்போ நம்ம வந்து ஒரு முன்னூ மூவாயிரம் செடி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து இரண்டு பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதை பிரித்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை முறையாக பராமரிப்பு பண்ணும்போது நம்ம அறுவடை பண்ணுறதுக்கும் எளிமையாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம மல்லி செடியை வந்து பராமரிப்பு பண்ணும்போது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து நம்ம செடியை வந்து கட் பண்ணிடணும். அதை கட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு நம்ம செடி எந்த உயரம் இருக்கோ அந்த உயரத்துலேருந்து ஒரு அடியில் அல்லது ஒன்றரை அடி இந்த மாதிரி கட் பண்ணணும். நம்ம சேனலில் கூட வீடியோ போட்டிருக்கேன். சில பேர் வந்து அடியோட அடியிலேருந்து ஒரு அரை அடி விட்டு கட் பண்ணுறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. பட் நாங்கள் அது அது இந்த மெத்தட் நாங்கள் வந்து போகலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மேலேருந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி அந்தளவுக்கு வச்சு நாங்கள் கட் பண்ணிவிடுவோம், அது பூக்கள் வராத சமயத்தில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வேணும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து என்ன மாதிரி செடி. இது வந்து சின்ன ஒரு அஞ்சு செடிகளாக நட்டது. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் நம்ம நட்டிருக்கோம். இப்போ அதை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ இருபத்தஞ்சி நாள் ஆச்சு இந்த காக்கடான் நட்டு. இன்னும் ஒரு இரண்டு மாதம் கழித்து அந்த தோ தோட்டம் பாருங்கள், ஒரு ஆள் நம்மளால் உள்ளே நுழைய முடியாது, அப்படி இருக்கும். ஏன்னா காக்கடான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இதை விட மல்லியை விட பயங்கரமாக இருக்கும் அந்த செடியெல்லாம். பயங்கரம்னா அதனோட வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியாக இருக்கும். ப்ளஸ் நிறையா வந்து துளிர் எடுக்கும், பிரான்ச் எடுக்கும், அந்த மாதிரி நிறையா ப இது இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு செடி இருக்குது. ஒரு நாலஞ்சு செடியை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு அளவு சுற்றளவுக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா சூழ்ந்துருக்கு. அது கொத்து கொத்தாக பூ பூக்கும். இது மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூவாக இருக்கும், அது கொத்து கொத்தாக பூ பூக்குங்க. அந்த காக்கடான் நம்ம நட்டுறதுக்கான முக்கிய காரணம் கேட்டிங்கன்னா, மல்லி எந்த சமயம் நமக்கு பூக்காதுங்களோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் வந்து நம்ம பூக்குங்க.
இந்த உண்மை எனக்கு எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோ மல்லிப்பூ போ கடை போடுற கடையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்னார், மல் இது காக்கடான் பூ வந்து கொஞ்சம் குறையட்டும் சார், அப்போ தான் வந்து மல்லி வந்து நிறையா வந்து நம் மல்லி விலை வந்து ஏறும் அப்படின்னாரு. எனக்கு அந்த சமயத்தில் வந்து சரியாக புரியல, என்ன என்ன காரணம் இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பத்து நாள் போனதுக்கப்புறம் மறுபடியும் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் மல்லி விலை வந்து இரநூறுபா டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை சார் காக்கடான் பூ வந்துக்கிட்டு இருக்கு, அப்போது வரும்போது அந்த பூ தான் சார் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஏன் டிமாண்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா போகுதுன்னா ஒரு அந்த சமயத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காக்கடான் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த ஃப்ளோ முடிஞ்சு மல்லி வந்து பீக் ஆகிறதுக்கு அந்த மாதிரி சமயம் ஆகிடுது. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கினோம்னா ஒரு அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா பூக்களோட வரவு கூட ரொம்ப குறைவாக தான் இருக்கும். உதாரணம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு அஞ்சு கிலோ பூ போகுதுன்னா அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட வரவு கம்மியாக இருக்கும். அதனால் மல்லியோட விலை வந்து பார்த்திங்கன்னா அசுர பயங்கரமாக இருக்கும். அந்த ஏன் அந்த விலை வந்து உயர்வாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லி வரவு குறைவாக இருக்குது, ஆனால் மல்லி விலை வந்து நம்ம அதிகமாக வச்சு வி வி விற்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மல்லி வந்து வாங்காமலே இந்த பூக்கோட அந்த மல்லியோட பூ விலையை வந்து அவங்க வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிலேயே அது கிட்டத்தட்ட இந்த காக்கடான் ரேஞ்சிலேயே அவங்க அந்த மெயின்டைன் பண்ணுறாங்க. சரி, இது வந்து ஒரு அரசியல் மாதிரி தான் தோணுது. சரி இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், இப்போ மல்லி பறிக்கிறதுக்கு நமக்கு அதே செலவு தான், காக்கடான் பறிக்கிறதுக்கும் அதே செலவு தான். ஆனால் பூக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து காக்கடான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொத்து கொத்தா பூ பூக்கும்போது நமக்கு இது அஞ்சு கிலோ மல்லி வந்ததுன்னா அது ஐம்பது கிலோ மல்லி வந்துடும், ஐம்பது கிலோ காக்கடான் வந்துடும். ஸோ நம்ம இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம எப்பயுமே நம்ம வந்து விவசாயம் பண்ணணுங்கிறது நம்ம ஒரு நுணுக்கம் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், இப்போ இந்த ஜூலை மாதம் வந்து என்ன பண்ணேன், ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் கொண்டு வந்து ஹைப்ரிட் பிளான்ட்ஸு, நான் ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பிளான்ட் வந்து அஞ்சு ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு குழிக்கு ரெண்டு பிளான்ட் நட்டிருக்கோம். நட்டு இதுக்கு வந்து நம்ம அடி உரம் போட்டு இதை மண் அணைச்சிருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அடி நல்லா பிடிச்சிருச்சிங்க. நம்ம நட்டதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி வந்து செடி இப்போ வந்து மேலே வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் அடி, அதாவது வேர் பிடிக்கிற வரைக்கும் தாங்க எந்த செடியாக எந்த செடியாக இருந்தாலும் நம்ம கஷ்டம். ஒன்ஸ் நம்ம வேர் பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் அதனோட செடி வந்து பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம நான் நேற்று வந்து நான் ஒரு வீடியோ தேக்கு மரத்தை பற்றி வீடியோ போட்டிருந்தேன்.
அந்த மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி இப்போ அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அடி ஒன்றரை அடி உயரம் வந்து வளருதுங்க. அப்போ அதுதான் நம்ம அதுதான் நமக்கு தேவை. நமக்கு வந்து எப்போவுமே வந்து பாருங்கள், ஒரு எந்த ஒரு வளர்ப்பு நம்ம செடி வளர்த்தாலும் மரம் வளர்த்தாலும் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டு அதன் மூலமாக நமக்கு ஈல்டு வந்து அளவுக்கு அதிகமாக ஈல்டு வந்து வந்தால் மட்டும்தான் நமக்கு லாபமும் அதுக்கேற்ற மாதிரி நிறையாவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தென்னை மரம் இருக்குது, அதில் சும்மா ஒரு ஐம்பது காய் அறுபது காய் தான் வருது அப்படின்னா நமக்கு வந்து பண்ண செலவுக்கு நமக்கு ஈடாகாது. குறைஞ்சது ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது காய் நமக்கு நமக்கு வந்து பீக் வரணும், ஈல்டு வரணும். அப்போ அந்த ஈல்டு ஒரு வருஷத்துக்கு முந்நூறு காய் வரணும்னா அதுக்கு என்ன நுணுக்கங்கள், அதுக்கு என்ன செய்முறை, அதெல்லாம் நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக நம்ம போட்டிருக்கோங்க. நம்ம கடந்த ஒரு பத்து நாள் முன்னாடி கூட நம்ம அடி உரம் வந்து நாங்கள் போட்டிருந்தாங்க. டிஏபி, யூரியா, ஃபேக்டம்பாஸு, என்பிகே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிக்கு பக்கத்தில் கொண்டு போய் போட்டிருந்தோங்க. கூட கொஞ்சம் பொட்டாசு சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செடியெல்லாம் வளரும். இந்த மாதிரி நம்ம போடும்போது தாங்க அந்த செடி வந்து நல்லா வளர்ச்சி காட்டும். அப்போ நம்ம அதுலேருந்து ஒரு வருமானம் நமக்கு வரும். இப்போ நம்ம நிலம் வச்சுருக்கோம், நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏரியாவில் என்ன மாதிரி விவசாயம் வந்து சிறப்பாக இருக்குது, அதை கொஞ்சம் நம்ம நுணுக்கமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பூ வியாபாரம், இந்த பூ விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது நஷ்டம் இல்லாத ஒரு விவசாயம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ விவசாயம். நம்ம நிச்சயமாக நம்ம அதில் நிகர நல்ல லாபம் இருக்குது. அதில் என்னன்னா கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். எவ்ரிடே அதில் ஒர்க் இருக்கும். நமக்கு டெய்லி போயிட்டு அதில் தண்ணி பாய்க்கணும், களை எடுக்கணும், பூ பறிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியில் ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்கான்னு பார்க்கணும், மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். வாரத்தில் ஒரு தடவை வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே கண்டிப்பாக பண்ணணுங்க. இதில் எந்த காம்ப்ரமைஸ் நம்ம பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் ஒரு முறை நம்ம அடி உரம் கூட போடணுங்க. இதெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நம்ம பண்ணோம்னா நம்ம வாழ்க வளமுடன்.